கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. Daniel Prospered. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் சுருக்கமாய் தியானித்து இந்த செய்தி விரிவாக கேட்க வேண்டுமேயானால் இதே ஏர்னஸ்ட் ஜெபதாஸ் யூடியூப் சேனலுடைய வீடியோ பகுதியில் இது விரிவாக நான் பேசியிருக்கிறேன். இந்த நாளில் கேளுங்கள். தானியேலுடைய வாழ்க்கை ஜெயமாக இருந்தது. அந்த ஜெயமாக இருந்ததற்கான நான்கு முக்கிய காரணங்கள் நீங்கள் வேதத்தில் எடுத்து தியானித்து பாருங்கள். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவன் எடுத்த தீர்மானத்தில் உண்மையுள்ளவனாக இருந்தான். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானமனும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானியின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். Daniel resolved not to defile himself with the royal food and wine, and he asked the chief official for permission not to defile himself this way. அவன் தீர்மானத்தில் உண்மையுள்ளவனாக இருந்தான். இரண்டாவது, குழுவாய் ஜெபிப்பதிலே அவன் கருத்துடையவனாக இருக்கிறான். தானியேல் ரெண்டு பதினெட்டு. தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைப்பொருளை குறித்து பாபி பரலோகத்தின் தேவன் நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மீஷாவேல், அசரியா எனும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். Then Daniel returned to his house and explained the matter of his to his friends Hananiah, Mishael and Azariah. He urged them to plead for mercy from the God of heaven concerning this mystery, so that he and his friends might not be executed with the rest of the wise men of Babylon. மூன்றாவது, அவனுடைய வாழ்க்கையிலே ஜெயமுள்ள வாழ்க்கை காணப்படுவதற்கு அவன் உத்தமத்தில் உண்மை தன்மை குறித்து நாம் பார்க்க முடியும். தானியேல் ஆறு நான்கிலே பிரதானிகளும் தேசாதிபதி ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான். அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் காணப்படவில்லை. At this, the administrators and the satraps tried to find grounds for charges against Daniel in his conduct of government affairs, but they were unable to do so. They could find no corruption in him because he was trustworthy and neither corrupt nor negligent. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாலாவது, ஜெபிக்கிற மனுஷன். தானியேல் ஆறு பத்து. அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டதை அறிந்த பொழுதும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திரம் செலுத்தினான். நாம் உண்மையாக இருப்போம், தீர்மானத்தில் உண்மையாக இருப்போம். பிதாவே, தானியேலுடைய காரியத்தை ஜெயமுள்ள மனிதனாய் மாற்றுவீர் என்று சொன்னால் தானியேல் தேவன் எங்களுடைய தேவன். எங்களுடைய வாழ்க்கையும் ஜெயமுள்ள பாதையில் முன்னேறி செல்வதற்கு எங்கள் தேவனாய் கர்த்தர் கிருபை பாராட்ட பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்திலே ஜெபித்து.